வணக்கம். தலைப்புச் செய்திகள். பதினேழாவது மாமன்னராக முடிசூடிய மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் சுல்தான் இஸ்கண்டரின் செய்தி அனைத்துலக செய்தி ஊடகங்களை அலங்கரித்தது. பன்னாட்டு ஊடகங்களின் தலையங்கமாக இந்த முடிசூட்டு விழா மாறியது. சுல்தான் இப்ராஹிம் முடிசூட்டு விழாவில் உலக தலைவர்கள், வெளிநாட்டு மூத்த அதிகாரிகள் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தேசிய தின மாத கொண்டாட்ட அறிமுக விழாவை பிரதமர் டத்தோஸ்ரீ AnwarIbrahim அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். கிடா மாநில மந்திரி புசார் சனுசி மட்னூருக்கு எதிரான இரு அவதூறு வழக்கு விசாரணை நாளை ஷா அலாம் உயர்நீதிமன்றத்தில் செவிமடுக்கப்படும். சிலாங்கூர் மாநில மந்திரி புசார் நியமனம், ஒற்றுமை அரசாங்கம் அமைக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக அவதூறு கூற்றை வெளியிட்ட சனுசிக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டது. நூர் ஃபாரா கார்த்தினி மரண விவகாரத்தில் மரவள்ளி கிழங்கு தோட்ட தொழிலாளர்களிடம் காவல்துறையினர் வாக்குமூலத்தை பதிவு செய்தனர். இந்த தகவலை உலுஸ்லாங்கூர் மாவட்ட காவல்துறை துணைத் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் முகமது அஸ்ரி முகமது யூனுஸ் கூறினார். ஈராயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் பொருட்டு ஒருங்கிணைப்பு குழு அமைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டார். உதயநிதி ஸ்டாலின் உட்பட திமுகவின் முன்னணி நிர்வாகிகள் இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் இடம்பெற்றுள்ளனர். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே பிறந்தநாளை முன்னிட்டு காங்கிரஸ் முன்னணி தலைவர் ராகுல் காந்தி, பிரதமர் நரேந்திர மோடி, தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்தனர். நடிகரும் அரசியல்வாதியுமான பவன் கல்யாண் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக மத்திய உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் ஆந்திர அரசியலில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கொரோனா சிகிச்சைக்கு பின் தமது அலுவல் பணிகளை தொடர்ந்தார் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன். இதற்கு முன் கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருந்த ஜோ பைடன் தன்னிலை தனிமைப்படுத்துதலை மேற்கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. வங்காளதேசத்தில் வெடித்துள்ள கலவரம் காரணமாக தேவையில்லாமல் அந்நாட்டிற்கு பயணம் செய்ய வேண்டாம் என்று சிங்கப்பூர் சுற்றுலா பயணிகளுக்கு அந்நாட்டு அரசாங்கம் அறிவுறுத்தியுள்ளது. ரகு தாத்தா திரைப்படம் ஹிந்தி படம் அல்லது ஹிந்தி திணிப்புக்கு எதிரான படம் அல்ல. இந்த படம் நல்ல நகைச்சுவை திரைப்படமாக உருவாக்கப்பட்டுள்ளது என்று ரகுதாத்தா படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் நடிகை கீர்த்தி சுரேஷ் கூறினார். இந்த படத்தில் நடிகை கீர்த்தி சுரேஷ் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார்.
ஒலிம்பிக் போட்டியின் தொடக்க விழாவுக்கான தயார் நிலைகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. ஜெயின் நதிக்கரையில் மூன்று லட்சம் பேர் முன்னிலையில் பிரம்மாண்டமாக அரங்குகள் தயார் செய்யப்பட்டுள்ளது. நூற்று அறுபத்தி இரண்டு படகுகள் மூலம் வீரர்கள் மற்றும் கலைஞர்களை ஜெயின் நதிக்கு அழைத்து வந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரப்பாதையில் நான்கு மணி நேரம் தொடக்க விழா நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டி பாரிஸில் நடைபெறவுள்ளது.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.